வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் குத்துக்கல்வலசை மதர் ரோட்டுக்கு பக்கத்தில், பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் ஒரு 3.60 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1350 சதுரடியில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. வடக்கு பார்த்த வீடு, 24 அடி தெரு, தார் ரோடு, பஸ் ஸ்டாப்பு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. வீட்டோட மெயின் கேட், மெயின் கேட்டுக்கு அப்புறமா ஒரு சூப்பரான கார் பார்க்கிங், 16க்கு 17 அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கார் பார்க்கிங். இனோவா மாதிரி ஒரு பெரிய காரே விடலாம், அந்த அளவுக்கு நல்ல பெரிய கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் வால் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மெயின்டெனன்ஸுக்கு ப்ராப்ளமே வராது எப்போவுமே ஃபியூச்சரில். 3 ஸ்டெப்ஸ் வச்சு டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. முன்னாடியே ஒரு சேஃப்டி டோரும், அதுக்கப்புறமா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே நில ஜன்னல் எல்லாமே தேக்கு வுட்டில் இந்த டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபர்னிஷ்ட் ஹவுஸ், கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஹால், 16க்கு 16 அப்படிங்கிற அளவில் ஹால். சொந்தமாக கட்டினதுனால பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. 16க்கு 16 ஹால் எல்லாரும் போட மாட்டாங்க, ஒரு சில பேர் தான் போடுவாங்க. ஏன்னா பெரிய இடம் இருந்தால் மட்டும்தான் 16க்கு 16 ஹால் போடுவாங்க. வீடு சூப்பராக இருக்குது பார்க்க, நல்லா நீட்டாக கம்ப்ளீட்டாக கபோர்டு இருக்குது, பூஜை ரூம்லேருந்து எல்லாமே பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்மளுக்கு எதுவுமே தேவையில்லை, நம்ம அப்படியே வந்து அப்படியே குடியேறிக்கலாம். உங்களுக்கு அப்ரூவல் ஃப்ளாட் தான், நாங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். எல்லா வேலையும் பார்த்து வச்சுருக்கிறாங்க, நம்மளுக்கு வேலையே கிடையாது. இதெல்லாம் வந்து அப்படியே குடியேறிக்கலாம். பூஜை ரூம் சூப்பராக இருக்குது பார்க்க. இந்த வீட்டில் உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டரும் இருக்குது, போர்வெல் வாட்டரும் இருக்குது, 2 வாட்டரும் அவைலபிள் இருக்குது. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 11க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஃபர்னிஷ்டு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் கபோர்டு ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் செலவழிக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு சொந்தமாக கட்டினதுனால கபோர்டு ஒர்க்லேருந்து எல்லாமே நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூமே அட்டாச் பாத்ரூம் தான். இது இந்தியன் டைப்பில் அமைச்சிருக்கிறாங்க பாத்ரூம். பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக இருக்குது உள்ள. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதுலேயும் கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
நீங்கள் கபோர்டு ஒர்க் பண்ணதுக்கே ஒரு பெரிய தொகை செலவழிக்க வேண்டியதாக இருக்கும். எல்லாமே பண்ணி வச்சுருக்கிறதுனால நம்மளுக்கு எல்லாமே செலவு மிச்சம். ரெண்டாவது பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூம் தான். இது பெரிய பாத்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டில் 2 இண்டியனும் ஒரு வெஸ்டர்னும் இருக்குது. வீட்டிலே அழகு கிச்சன் தான். சூப்பராக பண்ணியிருக்காங்க கிச்சன். நல்லா பெரிய கிச்சன், 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கிச்சன் இருக்குது. வித் டைனிங்கோடு வந்துடும். மாடல் கிச்சன். இப்படி தான் வீடு இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு ஏத்தாப்புல இருக்குது இந்த வீடு. டக்குன்னு சேல் ஆயிரும் கண்டிப்பாக. தேவைப்படுறவங்க உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு பக்கமாக டைனிங் யூஸ் பண்ணனா கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே வந்துடுது. அதனால் காற்றோட்டத்துக்கும் சரி வெளிச்சத்துக்கும் சரி எந்த ஒரு குறையும் இருக்காது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுகள் தான் இருக்குது, நிறைய இருக்குது. அதனால் பக்கத்தில் வீடுகள்லாம் நினைக்க வேண்டாம். பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் இருக்குது, நடந்து போகிற தூரத்தில் தான் பஸ் ஸ்டாப் இருக்குது. அப்ரூவல் பிளாட் அப்படிங்கிறதுனால லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டுக்கு முன்னாடியே ஒரு 6000 லிட்டரில் சம்பும் ஒரு போரும் இருக்குது. கரெக்டாக ஈசான மூலையில் போர் போட்டு வச்சுருக்காங்க. வாஸ்துபடி வீடு நல்ல தெளிவாக இருக்குது. மாடிக்கு போட ஸ்டேர் கேஸுக்குள்ளேயே எக்ஸ்ட்ரா அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் டைப்பில் 2 வெஸ்டர்னும் ஒரு இண்டியனும் இருக்குது வீட்டில். இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 67 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைன்னா மேல் மாடியும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கிறனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.